இந்த மக்கள் அரவணைப்புக்காக விறகுகளை எரிக்கவில்லை, ஆனால் அதைக் கொண்டு வீடுகளைக் கட்டுவதற்காக. ஜப்பானில் மர வீடு கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் இந்த நுட்பம் யாகிசுகி என்று அழைக்கப்படுகிறது. அதன் பாரம்பரிய முறையில் மரம் ஒரு முக்கோண வடிவத்தில் அமைக்கப்பட்டு ஈரமான கயிறு அல்லது ஒரு கவ்வியைப் போல பிணைக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக, மேற்பரப்பில் ஒரு கார்பனேற்றப்பட்ட அடுக்கு உருவாகிறது.
இருப்பினும், இந்த முறையில் சமமான எரிப்பை அடைவது கடினம் என்பதால், நவீன யாகிசுகி நுட்பம் தொழிற்சாலைகளில் சுடர் இயந்திரங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகிறது.
பின்னர், மேற்பரப்பை துலக்கலாம் விரும்பிய அளவு அல்லது தொடப்படாமல் விடப்பட்டது. இந்த செயல்முறையின் நோக்கம் மரத்தின் நீடித்துழைப்பை மேம்படுத்துதல், பூச்சிகள் மற்றும் சிதைவுக்கு அதன் எதிர்ப்பை அதிகரித்தல் மற்றும் அக்வா ப்ரூஃப் சிகிச்சை மூலம் அதன் இயற்கையான நீர் எதிர்ப்பை மேலும் வலுப்படுத்துதல் ஆகும். சுவாரஸ்யமாக, இந்த செயல்முறை மரத்தை மேலும் தீ எதிர்ப்புத் தன்மையுடையதாக ஆக்குகிறது.
ஏனெனில் யாகிசுகி செயல்முறையில், மேற்பரப்பு லேசாக மட்டுமே கருகியிருக்கும்.
இந்த மெல்லிய கரித்தூள் ஆக்சிஜனை அடிப்படை மரத்தை அடைவதைத் தடுக்கிறது, இதனால் அது.